ஏய், யாரை கேட்டா பண்ண? யாரை கேட்டா பண்ண? நான் தான் இன்ஸ்பெக்டர், ஏன்னு சொல்ல மாட்டீங்களா?
இல்ல ஏசி ஏதாவது பண்ண சொல்றாருங்க.
உள்ள போடா, முதல்ல இறங்குடா. யோ, இறங்கியா. யோ, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வண்டி ரெடி பண்ண சொல்லி ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஏசியை சொல்லி தான் சீனியர்.
ஏன் அக்யூஸ்ட் அடிக்க சொல்றது அவன் யாரியா? என்ன பண்ண எங்களுக்கு தெரியும்.
ஐயாட்ட
எல்லாம் உனக்கு என்ன வேலை? வெளியே போ. இறக்கு, இறக்கு. K, K, K.
உன்னை வச்சு என்ன முடிச்சிட்டாங்க. இதுதான் இந்த கேமோட ஃபர்ஸ்ட் மூவ். நாளைக்கு இன்னொருத்தனை வச்சு உன்னை முடிப்பாங்க. That will be the last move of this game.
ஒன்னும் ஆகுது, வாங்க ஹாஸ்பிட்டல் போவோம். ஆ?
ஏசியா லைனில் இருக்கு.
உனக்கு இதே வேலையை போச்சியா? இருக்கா அந்த லைன்ல?
ஆமாங்க.
ஐயா.
யோ, அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போறியா நீ?
ஐயா, ஆமாங்க, எப்பயோ கூட்டு போனோம்
இன்னும் எத்தனை சர்வீஸ்ல இருக்க கோயம்புத்தூர்ல? அவர் அண்ணன் பொண்ணோட கேஸ், அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய்
சார். அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா சார்? அவர் லோ பிபி இருக்க ஆளுங்கய்யா.
சாப்பிட்டையா? அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போற.
ஐயா, ஏன் ஸ்டேஷனுக்குள்ள வந்து என்னோட பெர்மிஷன் இல்லாம ஏன் அக்யூஸ்ட் நீங்க எப்படிங்க என்கொயரி பண்ணலாம்?
சொல்லாத, நான் சொல்றதை நீ செய். அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு.
ஐயா, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க ஐயா.